தங்கம் துருப்பிடிக்காது. இந்த ஒரே காரணத்தால் தான் தங்கத்திற்கு இவ்வளவு மதிப்பு. தங்கத்தை அணியும் போது உடலில் எந்த பக்க விளைவும் வராது. பார்க்க பளபளப்பாக அழகாக இருக்கும். முதலில் துருப்பிடித்தல் என்றால் என்ன என பார்ப்போம். உலோகமானது சுற்றுச்சூழலில் உள்ள ஈரப்பத்துடன், அதாவது ஆக்சிசன் மற்ற வாயுக்கள், வினைபுரிந்து உலோக கலவையாகும் மாறும். இந்த நிகழ்வே துருப்பிடித்தல் எனப்படும். நாம் பூமியிலிருந்து உலோகத்தை பிரித்தெடுக்கிறோம். அதனால் உலோகம் பழைய நிலைக்கு செல்ல துருப்பிடிக்கிறது என எளிதாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக இந்த உலோக கலவை என்பது ஆக்சைடு, சல்பைடு, சிலிகேட்ஸ் சேர்ந்த உலோகங்கள் ஆகும். உதாரணமாக அயன் அதன் கலவை அயன் ஆக்சைடிலிருந்து பிரித்தெடுக்கப்படும். அதன் கலவை மெக்னீசியம் கார்பனேட்டிலிருந்து பிரித்தெடுக்கப்படும். ஆனால் தங்கம் மட்டும் பெரும்பாலும் அதன் இயல்பு நிலையில் கிடைக்கிறது. தங்கம் உலோக கலவை அல்ல. சில சமயங்களில் டெல்லுரைட் கலவைகையாக கிடைக்கும். இதனை பிரித்து சுத்தப்படுத்தினால் அதற்கு இயல்பு நிலையில் தான் இருக்கும். இதனால் தங்கம் ஈரப்பதத்துடன் வினை புரிவதில்லை. தங்கம் அதன் இயல்பு நிலையில் உலோகமாகவே கிடைப்பதால் அது துருப்பிடிப்பதில்லை.